Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த விசேஷித்த ஜெபத்தில் இணைகிற உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே அற்புதங்கள் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, நான் விசேஷித்த விதமாக இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில காணக்கூடிய அத்தனை தடைகளும் விலகும்படிக்கு நான் ஜெபிக்க போகிறேன். அது எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, இதுவரை உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு தடைகள் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே விடுதலை கிடைக்கும் பிரியமானவர்களே. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில உங்கள் குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி இல்லாதபடி தடை செய்திருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வாய்க்காதே போகும்படி தடைகள் இருக்கலாம். உங்கள் வியாதிகள் குணமாகாதபடி தடைகள் இருக்கலாம். பிரியமானவர்களே, திருமண தடைகள் இருக்கலாம். வேலை இல்லாதபடி, வேலை கிடைக்காதபடி தடைகள் இருக்கலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் தடைகள் வந்து கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படும் என்று சொன்னால் இந்த ஜெபம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆழமாய் இந்த ஜெபத்தை நீங்கள் விசுவாசித்து கேட்கிற பொழுது நிச்சயமாகவே விடுதலையை பெற்றுக் கொள்ளுவீர்கள் பிரியமானவர்களே. ஏனென்றால் தடையை உண்டாக்குகிறவன் பிசாசானவன். அவன் கொண்டு வரக்கூடிய தடைகளை என் ஆண்டவராகிய இயேசு அதை உடைக்கிறார். நிச்சயமாகவே இந்த ஜெபத்துல பங்கெடுக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பது நிச்சயம் பிரியமானவர்களே. இப்பொழுதும் நாம் ஜெபத்திற்குள்ளாக செல்லுவோம். ஒருமனப்பட்டு என்னோடு கூட இந்த ஜெபத்தை இணைந்து கேளுங்கள். அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் விசேஷித்தவர்கள். இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாகவே அற்புதங்களை காண்பீர்கள். இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை தடைகளையும் அது நீக்கி போடும். Thank you Jesus. தடைகளை உடைத்து போடுவார் என் ஆண்டவர். உங்களுக்கு முன்பாக எழுந்து நிற்கும் எப்படிப்பட்ட எரிகோக்களும் இயேசுவின் நாமத்தில் விழுந்து போகும். இந்த ஜெபத்தில் ஒருமனப்பட்டு என்னோடு இணைந்து வாருங்கள் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அவர் உதவி செய்வாராக. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே ஒரு தெய்வீக பிரசன்னம், தேவ மகிமை, தேவ அக்கினி உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் என் ஆண்டவராக இயேசு என்று நீங்கள் விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசமே உங்கள் அற்புதத்தின் ஆரம்பமாக மாறுகிறது பிரியமானவர்களே. கல்வாரி சிலுவையில நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து மரித்தோரிடத்திலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இப்பொழுதும் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து ஆட்சி புரிகிற வல்லமையுள்ள நம்முடைய யூத ராஜ சிங்கத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவரை விசுவாசியுங்கள். அந்த உன்னதரை நோக்கி பார்க்கிற பொழுது நாம் ஜெபிக்கிற எந்த ஜெபத்துக்கும் அவர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் தான் சிந்தின அந்த இரத்தத்தை இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த நேரத்திலும் கூட அவர் உங்களுக்காக பிதாவிடத்தில் தான் சிந்தின இரத்தத்தை காண்பித்து அவர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். விசுவாசியுங்கள். உங்கள் இருதயம் விசுவாசிக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை தடைகளும் விலகி போகும் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். சத்துரு எனக்கு என்ன செய்வான்? எப்படிப்பட்ட தடைகளும் உடைக்கப்பட்டு போகும். என் வழிகள் செம்மையாக்கப்படும். என் பாதைகள் சரி செய்யப்படும். காரணம், என் தேவன் எனக்கு முன்பாக செல்லுவார். அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். மீகா 2:13 சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக அவர் நடந்து போகிறாராம். அவர் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தடைகளை நீக்கி போடும் தேவன் உங்களுக்கு முன்பாக செல்லுவாராம். இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த நேரத்தில் தானே என் தேவ மகிமையும் தேவ பிரசன்னம் இறங்கட்டும். எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி என் தேவன் அவர்களுக்கு முன்பாக சென்றாரோ, எப்படி முன்பாக சென்று செங்கடலை இரண்டாய் பிளந்தாரோ, தடையாய் இருந்த யோர்தானை எப்படி அவர் பிளந்தாரோ, பின்னிட்டு போக பண்ணினாரோ, அதுபோல உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய எப்படிப்பட்ட செங்கடலும் இரண்டாய் பிளக்கும். தடையாய் இருக்கிற செங்கடல் இரண்டாய் பிளக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. வழி உண்டாகும். விசேஷித்த வழியை ஆண்டவர் உங்களுக்கென்று உண்டாக்குவார். ஜெபத்திலே ஒருமனப்படுங்கள். இருதயத்தின் ஆழத்தில் நம் ஆண்டவராக இயேசுவை நினைத்து பாருங்கள். எப்படிப்பட்ட எரிகோ மதில் சுவர்கள் உங்களுக்கு முன்பாக இருந்தாலும் சரி, ஐயோ இது என்னால் முடியாது, இதை தாண்ட முடியாது, நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். எனக்கு திருமண தடை உண்டு, எனக்கு திருமணமே நடக்காது, என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்காது, நான் ஐஸ்வர்யவானாக மாற முடியாது, நான் இப்படியே தரித்திரனாகத்தான் இருப்பேன், என் வாழ்க்கையில் தடைகள் இருக்கிறதே, ஐயோ என் மகளுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை, என் மகனுக்கு இன்னும் திருமண தடைகள் இருக்கிறதே, வேலை கிடைக்கவில்லை, வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கிறேன், வேலை இல்லாதபடி தவித்துக் கொண்டு இருக்கிற நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, எனக்கென்று சொந்த வீடு கட்ட முடியாதபடி தடை, என் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போக முடியாதபடி தடை, என் சரீரத்தில் வியாதி சுகமாகாதபடி தடைகள், என் குடும்பம் கட்ட முடியாதபடி தடைகள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர முடியாதபடி தடைகள், கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழ முடியாதபடி தடைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் படிப்பில் தடைகள், எதை செய்தாலும் தடைகள் காணப்படுகிறதா? இயேசுவின் நாமத்தில் நான் செபிக்கிறேன். இந்த நேரத்திலும் அப்பா, என்னோடு இணைந்து ஒருமனப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும். ஹல்லேலூயா. வல்லமையுள்ள என் தேவனுடைய நாமம் இந்த நேரத்தில் மகிமைப்படுத்தப்படுவதாக. என் தேவனுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். என் இயேசுவை நான் மகிமைப்படுத்துகிறேன். ஏசப்பா, உங்க கிருபை வெளிப்படட்டும் அப்பா. இயேசுவே, உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தட்டும். தேவ வல்லமை இப்பொழுது இறங்கணும் அப்பா. தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாக செல்லுவாரா? ஏசாயா 57:14 சொல்லுகிறது, வழியை உயர்த்தி உயர்த்தி அதை செம்மைப்படுத்தி இடர்கள்களை என் ஜனத்தின் வழியிலிருந்து எடுத்து போடும் எனப்படும். இடறல்கள் உங்கள் வழிகளில் காணப்படும் என்று சொன்னால் என் இயேசு அதை நீக்கி போடுவாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகரியா 4:6 சொல்லுகிறது, செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் தேவன் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலேயே ஆகும், என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். ஓ ரீமா கரதலபா ஷபலபர கலதியான் சொன்னதுவி. தடைகளை நீக்கி போடுகிறவரின் ஆண்டவர் உனக்கு முன்பாக செல்லுகிறாரா? உன் பாதைகளை செம்மைப்படுத்தும்படி இந்த நேரத்தில் அவர் இறங்குகிறார். என் இயேசுவின் கரம் இந்த நேரத்தில் இறங்கட்டும். தடைகளை நீக்கி போடும்படி தேவ தூதர்கள் இறங்கட்டும் அப்பா. வல்லமை வெளிப்படுவதாக, பரிசுத்த ஆவியானுடைய மகிமை அதிகம் அதிகமாக ஊற்றப்படுவதாக இந்த நேரத்தில். பிசாசுகள் எல்லாம் வெளியேறணும். தடைகளை உண்டாக்குகிற அசுத்தாவிகள் வெளியேறட்டும் அப்பா. செய்யப்பட்ட செய்வினைகள், கட்டுகள், மந்திர தந்திரங்கள், மாந்திரிகங்கள், பில்லி சூனி ஆவிகள் எது தடை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அத்தனை தடைகளை இப்பொழுது விலகி போகட்டும். அத்தனை தடைகளும் இப்பொழுது விலகி போக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா.
அவர் பிசாசின் தலையை நசுக்குகிறவர். அவர் சமாதான கர்த்தர். அவர் இம்மானுவேல். அவர் என்னோடு கூட இருக்கிறவர். அவர் இம்மானுவேல். என்னை விட்டு அவர் விலகுவது இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர். ஹல்லேலூயா. ஈசாயின் அடிமரத்திலிருந்து தோன்றிய துளிரவர். என் தேவன் அவர் வல்லமை நிறைந்தவர், மகிமையான கர்த்தர் அவர். அவர் அதிசயமானவர், வல்லமையுள்ள தேவன், ஆலோசனை கர்த்தர் அவர். என் நித்திய பிதா, சமாதான பிரபு. அவர் தாவீதின் குமாரன், ஆபிரகாமின் குமாரனே, இயேசு கிறிஸ்துவே, இம்மானுவேலரே. இந்த வேளையிலே உம்முடைய மனதுருக்கம் உண்டாகட்டும். அற்புதம் செய்யும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும் அப்பா. தடைகளை என் இயேசு நீர் நீக்குவீராக. தடைகளை நீர் விலக்குவீராக. Thank you Jesus. எங்கள் யூத ராஜ சிங்கம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடையவர். நீர் உன்னதத்திலிருந்து வருகிறவர், எல்லோரிலும் மேலானவர், எல்லோரோடும் இருக்கிறவர் அப்பா. எங்கள் ராஜாதி ராஜா, இப்பொழுதே உம்மை நான் உயர்த்துகிறேன் அப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் என் இயேசு நீர் நீக்கி தருவீராக. மகிமை இந்த நேரத்தில் வெளிப்படட்டும் அப்பா. தலைமுறை தலைமுறையுமாய் தொடர்ந்து வரக்கூடிய சாப தடைகள் எல்லாம் விலகட்டும். எப்படிப்பட்ட தடைகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். நான் கட்டளையிடுகிறேன் இப்பொழுது. பொல்லாத ஆவியே விலகு. நீ உன் தந்திரத்தினால பிள்ளைகளின் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. இனி உன் கரங்கள் செயலற்று போகும், உன் கிரியைகள் செயலற்று போகும், உன் தந்திரம் இனி பலிக்காது. காரணம், இந்த ஜெபத்தில் இணைகிற பிள்ளைகள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அந்த உன்னதரை நோக்கி பார்க்கிற இந்த வேளையில தானே மகிமை இறங்கும், வல்லமை வெளிப்படும், உன் கிரியைகள் அழிபட்டு போகும், உன்மேல் பரிசுத்த ஆவியின் அக்கினி ஊற்றப்படும், அக்கினி உன்மேல் இறங்கும். பிசாசே, நீ அக்கினிக்கு இரையாவது நிச்சயம் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத ஆவியே, இந்த நாளில் இருந்து இந்த நிமிஷம் முதல் கொண்டு தடைகள் எல்லாம் விலகி போக கடவுது. என் தேவன் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரவர், வனாந்துரத்தில் வழியை உண்டாக்குகிறவர் அவர், வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தவர், கீழ் காற்றை வீச பண்ணி காடைகளை கொண்டு வந்தவர், கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிறவர். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்யும் என் ஆண்டவர். நீ எப்படிப்பட்ட தடைகளை கொண்டு வந்தாலும் சரி, என் தேவன் செய்ய நினைத்ததை தடை செய்கிறவன் யார்? யார் தடை செய்ய முடியும்?
அவர் வல்லமையுள்ள கர்த்தர். இந்த வேளையில மகிமை இறங்கட்டும் அப்பா. இயேசுவே, உங்க நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற அந்த நேரத்தில் வல்லமைகள் வெளிப்படட்டும் அப்பா. ராஜா, உம்முடைய மகிமை வெளிப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திறக்கப்பட்ட ஊற்றே, ஊற்றுண்ட பரிமள தைலமே, என் ஆத்தும நேசரே, மகிமையை ஊற்றுங்க. உம்முடைய சேட்டைகளின் கீழ் நான் பிள்ளைகளை கொண்டு வருகிறேன். ஹல்லேலூயா. பலவான்களை தமக்கு கொள்ளையாய் பங்கிட்டுக் கொள்ளுகிறவர் உன்னதரே, உங்க வல்லமை மிக பெரியது. சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி நீர், காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் அப்பா. நீங்க 10,000 பேரில் சிறந்தவர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய ஆண்டவர், மரித்தோரிடத்திலிருந்து முதல் பிறந்தவர் நீர். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு நீர். நீரே அல்பாவும் ஒமேகாவுமானவர், ஆதியும் அந்தமுமானவர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நீர். நீர் முந்தினவர், நீரே பிந்தினவர், நீர் உயிருள்ள தேவன். 7 குத்து விளக்குகள் மத்தியிலே நிலையங்கி தரித்திருக்கிறவர், மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற என் ஆண்டவர் அப்பா. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவரே, நீரே முந்தினவர், நீரே பிந்தினவர். ஹல்லேலூயா. உம்மை போல் ஒரு தேவன் உண்டா? உம்மை போல் ஒரு கண்மலையும் கிடையாது. என் ஆண்டவருடைய கரம் வல்லமையுள்ளது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி அவர் திறப்பார், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர். ஹல்லேலூயா. வேடனுடைய கண்ணிகளை அறுத்து போடுகிறவர், சங்கிலிகளை அறுத்து போடுகிறவர், கதவுகளை திறக்க பண்ணுகிறவர். ஓ thank you Jesus. இயேசுவின் நாமத்தினாலே பேதுரு அடைபட்டிருந்த பொழுது, சீஷர்கள் அடைபட்டிருந்த பொழுது கதவுகள் தானாய் திறவுண்டது. பவுலின் கால்கள் தொழுமரத்திலே கட்டப்பட்டிருந்த பொழுது, கைகள் சங்கிலினால் கட்டப்பட்டிருந்த பொழுது, அங்கே அவர்கள் துதித்த பொழுது, ஆராதித்த பொழுது தடைகள் எல்லாம் நீக்கப்பட, சங்கிலிகள் எல்லாம் அறுபட்டு போனது, கதவுகள் திறவுண்டது, அந்த இடம் அஸ்திபாரங்கள் அசைந்தது. தேவதூதன் அந்த இடத்தில் இறங்கினான். வல்லமையுள்ள தேவதூதர்கள் இறங்கினார்கள் தடைகளை விலக்கும்படி. இந்த வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே ஏசப்பா, அத்தனை தடைகளும் விலகி போகட்டும். திருமண தடைகள் இனி பிள்ளைகளின் வாழ்க்கையிலிருந்து இயேசுவின் நாமத்திலே நீங்க கடவது. ஹல்லேலூயா. கட்ட முடியாத வீடு இனி கட்டப்படுவதாக. காணக்கூடிய தடைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். கோர்ட்டு காரியங்கள் அப்பா, கோர்ட்ல நடக்கிற பிரச்சனைகள், கேஸ் காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அதில் காணக்கூடிய தடைகள், உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, சரியான நீதி கிடைக்க முடியாதபடி தடுமாறி கொண்டிருக்கிற அங்கே காணக்கூடிய தடைகள், பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய தடைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலக கடவுது.
ஏவல் பிசாசினால் பில்லி சூனியங்கள் செய்து வாழ்க்கையிலே உயர முடியாதபடி, செழிக்க முடியாதபடி, ஆரோக்கியமாய் இருக்க முடியாதபடி காணக்கூடிய அத்தனை தடைகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலக கடவுது. பில்லி சூனியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் செயலற்று போக கடவுது, செயலற்று போக கடவுது. இயேசுவின் நாமத்தில் செயலற்று போகக்கூடாது. இப்பொழுது ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே ராஜா, அங்கே காணக்கூடிய தடைகள் ஒருவேளை மனுஷர்களுக்குள்ள இதை கேட்கிற அப்பா தேவ பிள்ளைகளுக்குள்ள காணப்படும் என்று சொன்னாலும் தடைகளை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகள் எல்லாம் வெளியேறட்டும். குடும்பத்துல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற பிசாசுகள் வெளியேறட்டும். காரியங்கள் வாய்க்க முடியாதபடி தடை செய்கிற அத்தனை ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே வெளியேறட்டும் என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். எரிகோக்கள் விழுந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மதில் சுவர்கள் விழட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படட்டும். கரடு முரடானவைகள் எல்லாம் சமமாக்கப்படட்டும். உன்னதரே, உயர்ந்தவரே, உமக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். நிலை காலில் நான் தெளிக்கிறேன். எந்த இடத்துல தடைகள் காணப்படுகிறதோ, எந்த இடத்துல பில்லி சூனி ஆவிகள் இருக்கிறதோ, எந்த இடத்துல தடையை கொண்டு வரக்கூடிய பொல்லாத பிசாசானவன் இருக்கிறானோ, அந்த இடத்தின் மேலே இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்தின் மேல் நான் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, தெளிக்கப்பட்ட ரத்தத்தின் அண்டையில் நீங்கள் வந்து சேர்ந்தீர்களாம். இரத்தத்திற்குள்ளாக நீங்கள் வந்து மறைந்து கொண்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மறைந்திருக்கிறீர்கள். ஆக பயப்பட வேண்டிய அவசியமில்லை. என்னோடு ஜெபிக்கிற நீங்க உங்கள் வாய்களையும் திறந்து ஜெபியுங்கள். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. வாய்களை திறந்து சொல்லுங்க, பொல்லாத பிசாசே என்னை விட்டு அகன்று போ. பொல்லாத ஆவியே என்னை விட்டு அகன்று போ. தடைகளை கொண்டு வருகிறவனே என் பிள்ளையின் வாழ்க்கையிலிருந்து விலகு, என் பிசினஸ்ல இருந்து விலகு. சொல்லி பாருங்க இயேசுவின் நாமத்தினாலே. உங்கள் வாய்களை திறந்து அறிக்கை செய்யுங்கள். ஏதோ நான் ஜெபிப்பது என் சத்தத்தை கேட்பதற்காக மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்கள் வாய்கள் திறக்கப்படணும். வாய்களை விரிவாய் திற, அப்பொழுது அவைகளை நன்மையால் நிரப்புவேன் என்று சொன்னவர். இப்பொழுதே உங்கள் வாய்களை விரிவாய் திறந்து கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுவான். இந்த வேளையிலே கேளுங்கள். இது சரியான நேரம். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் நேரம். விசுவாசத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்டு பாருங்கள். நிச்சயமாகவே என் தேவனால் கூடும். இதுவரை நடக்காத காரியங்கள் இனி நடக்கும். என் ஆண்டவர் இனி அற்புதங்களை செய்வார். நீங்கள் எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ, எது உங்கள் வாழ்க்கையில் இது முடியாது, இது நடக்காது, இது ஆகாத காரியம் என்று சொல்லிக் கொள்ளப்படுகிறதோ, அவைகள் எல்லாம் இனி மாறும். உன் காரியங்கள் மாறுதலாய் அமையும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஏனென்றால் சர்வ வல்லமை உள்ளவர் உன்னோடு கூட இருக்கிறார். நான் ஜெபிக்கிற இந்த வேளையில தானே, ஹல்லேலூயா, மரித்து உயிரோடு எழும்பின என் இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் உன்னோடு கூட இருந்து நின்று அவர் உன் அருகில் இருக்கிறார் என்பதை நீ விசுவாசி. இயேசுவின் நாமத்தில நான் பேசுகிறேன். தாவீதின் குமாரனை என்று கேளுங்கள், அற்புதம் நடக்கட்டும். இம்மானுவேல் உங்கள் கூட இருக்கிறார். ஓ ரீமா கரதலவா ஷாபலவரா கலதியான் துனதிபி. என் ஆண்டவராக இயேசு அவர் அற்புதத்தின் தேவன். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. கர்த்தரின் நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவராம். உன்னதத்தில் அவர் ஓசன்னான்னு சொல்லி பாருங்க. என் தேவன் மகத்துவமான காரியங்களை செய்கிறவர். அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. ஓ ரிமா கரதலபா ஷிபிலியா குலதியான் துனது பரியான் தனதி. மகிமை இறங்கட்டும் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத என் தெய்வமே, பரலோகத்துக்கு ஏறுகிறவன் இறங்குகிறவருமா இருக்கிற என் ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை காது கொடுத்து கேட்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இஸ்ரவேலின் ராஜா நீர், நீர் இஸ்ரவேலின் ராஜா நீர். ஹல்லேலூயா. சர்ப்பத்தின் ஆவிகள் விலகட்டும். ஹல்லேலூயா. சபிக்கப்பட்ட சாப பிசாசுகள் எல்லாம் விலகட்டும். ஹல்லேலூயா. தடையா இருக்கிற அத்தனை தடை கற்களும் விலகட்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே கரடு முரடா இருக்கிற பாதைகள் இனி பிள்ளைகள் வாழ்க்கையில் செம்மையாக்கப்படுவதாக, செம்மையாக்கப்படுவதாக, செம்மையாக்கப்படுவதாக. ஓ ரிமா கரதலபா ஷிபிலிபரா கலதியான் சொன்னதேவி. இந்த ஜெபத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகட்டும். இந்த நாட்களுக்கு பிற்பாடு இவர்கள் வாழ்க்கையில் அப்பா இனி சாட்சிகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Jesus, Jesus, Jesus. சொல்லுங்க, இயேசுவே என் வாழ்க்கையில வாங்கப்பா, அற்புதத்தை செய்து தாங்க ராஜா, தடைகளை நீக்கி தாங்க, திருமண தடை மாறட்டும். ஐயோ சொல்லி பாருங்க, இந்த வியாதி என்னை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீண்ட நாள் காத்திருக்கிறேன்ப்பா, என் வாழ்க்கையில அற்புதங்களே இல்லை, வறண்டு போயிருக்கிறேன், காரியங்கள் நடக்குமா, இனி அவ்வளவுதானா என்று நான் தோய்ந்து போய்விட்டேன், நம்பிக்கையற்று நிற்கிறேன், விசுவாசம் இல்லாமல் நின்று கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுகிறாயா? இந்த இயேசுவிடத்துல கேளுங்க, ஆண்டவரே உம்மை விசுவாசிக்க எனக்கு உதவி செய்யும். தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாகவே இந்த வேளையில தானே என் ஆண்டவருடைய கரம் உங்கள் மேலே இறங்கட்டும். வேதம் சொல்லுகிறது, வழுவாதபடி நம்மை காக்கிறவர். இந்த வேளையிலும் என் தேவனுடைய கரம் உங்கள் மேல் வந்து அமர்கிறது. நிச்சயமாகவே விடுதலை உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் வழிகளெல்லாம் திறக்கப்பட்டு போகிறது. இந்த நேரத்தில் தடைகள் எல்லாம் விலகுகிறது. பிசாசு இனி உன் வழியில் வரமாட்டான். சத்ரு இனி உன் வழியில் வரமாட்டான். மனுஷர்கள் மனுஷிக ஆவிகள் இனி உங்கள் வழியில வரமாட்டாங்க. உனக்கு முன்னின்று சத்துருக்கள் துரத்தப்படுவார்கள். சத்துருக்கள் வேதம் சொல்லுகிறது, அவர்களே அவர்களுக்குள் அடித்து மாண்டு கொண்டார்களாம். என் ஆண்டவர் இறங்கி அற்புதங்களை செய்வார் என்று சொன்னார். உனக்கு முன்பாக எழும்புகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காது. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது.
காரணம், கிறிஸ்து இயேசு உனக்கு பாதுகாப்பாக இருப்பார். அவர் உனக்கு முன்னின்று தடைகளை விலக்குவார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே இந்த வேளையிலே தடைகள் எல்லாம் விலகுகிறது. வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இப்பொழுதே மகிமை வெளிப்படுகிறது. என் ஆண்டவருடைய கரம் உங்கள் மேல் அமரட்டும். இந்த ஜெபத்தை கேட்ட உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை என் தேவன் தருவாராக. இந்த ஜெபத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில என் ஆண்டவராக இயேசு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த நாளிலிருந்து அவர் தருவாராக. விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, நிச்சயமாகவே நீ அதிசயங்களை காண்பாய். என் ஆண்டவர் அதிசயமானவர். அதிசயமானதை இந்த நாட்களுக்கு பிற்பாடு என் தேவன் செய்வார். உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொருவரையும் என் கிறிஸ்து இயேசுவின் கரங்களில் நான் தந்து நான் ஜெபிக்கிறேன். வல்லமையுள்ள என் தேவனே, அப்பா, உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே இந்த ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். மறக்காம நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்திருப்பார்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்க உங்கள் கமெண்டுகளை, உங்களுக்கு நடந்த அற்புதங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கீழே பதிவு பண்ணுங்கள். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்கிறது. அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அதில் அநேக ஜெப காரியங்கள் இன்னும் வருகிற நாட்களில் தேவன் என்னோடு கூட பேசின அந்த தரிசனங்கள், இன்னும் விசேஷித்த காரியங்களை நாங்கள் அந்த சேனலை நாங்கள் பதிவிட நாங்கள் ஆசையாக இருக்கிறோம். நிச்சயமாகவே அந்த சேனலை நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அதாவது இந்த சேனல் Evangelist Michael என்று இருக்கும். இங்கே நாங்கள் அதிகாலை ஜெபம், இரவு ஜெபம் போடுகிறோம். ஆனால் இந்த அப்போஸ்தலர் மைக்கேல்ல விசேஷித்த ஜெபங்கள், இன்னும் சத்தியத்தின் ஆழங்கள், தேவனோடு கொண்டுள்ள அந்த உறவை குறித்து ஆழமாய் பேசப்போகிறேன். இன்னும் பிசாசுகளை குறித்து, பில்லிசூனிய காரியங்களை குறித்தும், சத்துடைய சகல தந்திரங்களையும் அந்த சேனல் மூலயமாக நான் பேசி வெளியே கொண்டு வர நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலின்படி இந்த காரியங்களை நான் செய்ய நான் இருக்கிறேன். ஆக இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் மறந்து போகாமல் அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனலை நீங்கள் என்ன செய்றீங்க, அநேகர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.